ஏனுங்க, அப்பு உங்கள்கிட்ட என்னத்தையும் சொன்னானா எப்படி? என்னவோ பாரினுக்கு போறானா, ஆச்சியும் கீதாவும் காதுபட கேட்டு என்கிட்ட வந்து சொல்லுதவ. அணக்கம் காட்ட மாட்டுக்காங்க இந்த வள்ளி. அப்ப எவ்வளவு நெஞ்செழுத்தம் அவளுக்கு.
காட்ட மாட்டாவ, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளாமட்டி. என்கிட்ட அப்பு மெதுவா வந்து சொன்னான். ஏட்டி, அங்க போறதே வேஸ்ட்டு டி. சம்பளமும் கொள்ளாது ஒன்றும் கொள்ளாது. அவன் என்னத்துக்கு போறாம்னு தெரியலையா. அவ கடந்து உயிரை எடுத்துட்டு இருக்கனால இவன் போறான்.
அதை சொன்னாதான் என்னவா? நாங்களும் நோட்டம் கண்டுகிட்டே இருக்கோமுங்க, சொல்லவே மாட்டேக்கா. நீர் பாரின்னு போன்னு சொன்னதுக்கு அன்னைக்கு கிடந்து சண்டைக்கு வந்தேரு. நீர் மெதுவா போகலாம்ல.
பாருங்கன்னு இவன் மெதுவா ஆரம்பிக்கா. நான் இப்போ முதல்ல சொல்லியாச்சு, எனக்கு இந்த பாரினிக்கிறீங்களா எனக்கு சரிப்படாதுன்னு.
சோன ஆரம்பிக்கலங்கே. நீர் இது இங்க பாரு டீ இவள. அவ அப்படி பண்ணுனாட்டி மாப்பிள்ளக்காரன் பாரின்னு போறது என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு. இதுதான் நான் சொல்லுதேன், வேற ஒண்ணு நான் சொல்லல. சும்மா இருக்க சொல்லு. ரெண்டு பேரும் சும்மா இருங்க தயவு செஞ்சு. இன்னைக்காவது சண்டை போடாம இருங்கோ. ஏம்மா, அவைய சொன்னா என்ன சொல்லாட்ட என்ன? பாரின்ல போய் சம்பாதிச்சு உனக்கா தரப்போறாவ? பேசாம இருங்கோ. யார் என்ன சொன்னாலும் நம்ம கண்டுக்கிடவே கூடாது. சொல்லலையா போங்கன்னு விட்டுறணும். நானும் அதான் விட்டுட்டேன்.
அப்பு, எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? நாலஞ்சு கவர் எடுத்து வை.
கவர் என்னத்துக்கு?
இல்ல அப்பு, ஒருவேளை வானத்துல பறந்துட்டு இருக்கும்போது வாந்தி வந்துன்னா என்ன பண்ணுவ? வெளியில எடுக்க முடியாது. அவன் வானத்துல இருந்து கீழே உள்ள ஆளுகளுக்கு வந்துரும். அதனால நீ ஒரு கவர் எடுத்து வச்சுக்கோ, புரிஞ்சுவா?
சும்மா இருட்டி, தலை வலிக்கிட்டி வள்ளி, கொஞ்சம் பேசாம இரி.
என்னை விட்டு நீ பாரின் போறையில அதை நினைச்சு நினைச்சு உனக்கு தலை வலிச்சிருக்கும். இங்க பாரு, இந்த ஏசி ஏதோ ஒண்ணு கேட்டோம்ல, அது என்னாச்சு? வந்துவா இப்படி?
கேட்டிருக்கேன் கேட்டிருக்கேன், வரும் வரும். கொஞ்சம் சும்மா இரு, நான் சாயங்காலம் கிளம்பணும்.
யார்கிட்டையும் அணக்கம் காட்டாத. நான் யார்கிட்டையுமே சொல்லலை நீ பாரின் போறது. அங்க போய் 2 மாசம் சம்பளம் வாங்கின பிறகுதான் நான் சொல்லணும்னு இருக்கேன், புரிஞ்சுவா? ஏன் அப்பு, ஏசி வந்துட்டு இப்ப என்னன்னு பாரு. இருட்டி, உங்க அப்பா ஏசி வாங்கியிருக்காரு, நின்னு என்னன்னு பாத்துட்டு வாரு.
ஆ வந்துட்டேல, வாங்க வாங்க வாங்க. எம்மா, இவளை கெட்டிருக்கேன் பத்தில என் பொண்டாட்டி ஒரு பேச்சு கேட்க மாட்டுக்கா. ஆக்கர் கடையில சொல்லி வச்சு வாங்கியிருக்கேன். அந்த ஃபேனை மட்டும் எப்படியும் மாட்டி விட்டுருனே. ஆ சரியா, வாங்க வாங்க, உள்ள வந்து மாட்டி மட்டும் விட்டுருங்கோ. வெளியூருக்கு போற என்ன இருக்க விட மாட்டா. நான் வெளியூர் போனேன்னு சொல்லிட்டு அவட்ட சொல்லிடாதியோ. உள்ள வாங்க.
கொல்லம் எல்லா வீட்லயும் பொண்டாட்டி மாருவா இப்படி அடக்கி தான் ஆளு வாழுவா. படத்துல தான் கடந்து கொஞ்சிக்கிட்டும் கெஞ்சிக்கிட்டும் கிடக்காளுவா. நேர்ல அப்படி எங்க இருக்காளுவா? நம்மள அடிமையாக்கி தான் பாக்காளுவா.
நீ வீட்டுல வம்ப இழுத்து விட்டுறத வந்து அந்த ஏசி ஃபேனை மாட்டிட்டு கிளம்புனேன். ஏ வள்ளி, வள்ளி, இங்க வா கொஞ்சம். வந்து வீட்டு போய் இந்த யானி பொடி வாங்கிட்டு வாட்டி.
என்ன அப்பு, ஏசி வந்துட்டா. என்ன அப்பு, கூப்பிட்டியா?
எடி, கையோடி மாட்டி தந்துருவாரு. யானி கிடையாது வீட்டுல. ராசமல்லான வீட்டுல யானி இருக்குன்னா போய் வாங்கிட்டு வா.
அதுக்கு தான் கூப்பிட்டு என்ன ஓடி போயிட்டு ஓடி வந்துருந்தேன். நான் அச்சு கொட்டை நீ உச்சி கொட்டை, அட எப்படி தான் ஒண்ணு கிட்ட மல்லு கட்ட மல்லு கட்ட போறேனோ.
ராங்கி நம்பர்னா என்ன செய்யணும்? இல்ல, நம்பர் ஒன்னு தப்பா போட்டு உங்களுக்கு வந்துட்டு.
சரி, இப்ப அதுக்கு என்னலாம் செய்யணும்? போன வைக்க.
இல்ல, அதனால கொஞ்ச நேரம் போன பேசிட்டே இருப்போமா?
ஐயோ, எவமுல நீ? ஏடி, எவமுன்னு தெரியல, ராங்கி நம்பர் டி. கொஞ்ச நேரம் என்கிட்ட போன பேசுங்க. இல்ல சவச்சு மூஞ்சி, எனக்கு 80 வயசு கிட்ட வந்தாச்சு, நீ எவமுல?
அப்படியா பாட்டியா நீங்க? பரவாயில்ல, கொஞ்ச நேரம் போன பேசிட்டு வைக்கிறீங்களா? யாரு ஆச்சி?
எங்க எடுவட்ட பையனும் தெரியல. போன இல்ல, போன வச்சா வச்சா போன பண்ணிட்டு இருக்கா, பாத்துக்கோ, அடிச்சு மண்டை பொளந்து போடுவேன். ஏடி, போன வைக்க வைக்க போன பேசி போன பேசி என்ன ராங்கி நம்பர் ராங்கி நம்பர்னு சொல்லி காமிட்டி இங்க மவன் கையில மாட்டிட போன சொல்லல.
பாட்டி போன வைக்காதியா, நாங்க குழு லோனெல்லாம் கொடுப்போம், உங்களுக்கு வேணுமா?
குழு லோனா? எந்த குழு? தனலட்சுமி குழுவா, கீதாலட்சுமி குழுவா? எந்த குழுல இருந்து பேசுக நீ? எடி, எவமுனே தெரிய மாட்டுக்கு விட்டி சாத்த உயிரை வாங்கிட்டு கிடக்கானே.
ஆச்சி, ஏமாத்துவானு ஆச்சி, போன வைங்க.
ஏல, போன வேலை நீ ஏமாத்த கூட்டத்துல இருந்துக்கிட்டு இங்க இரு, செவிய முறுக்கி போடுவேன். போனது சொல்லல. இப்படி ஒரு கூட்டம் கிரிய பத்தியாட்டி போன காலையில இருந்து டிங்கு டிங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு விட்டி. போன வச்சு தொலையா சவத்து மூடி போன போட்டுக்கிட்டே இருக்கா முட்டி.
எல்லாவளும் அப்படிதான்.
ஏக்கா.
வள்ளி வா, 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 சும்மா பேசிட்டு என்ன? வா வள்ளி, முன்னாடி வா. நல்ல வேலை. என்ன வள்ளி, வீட்டு பக்கம்லாம் வந்திருக்க, ஏதாவது விசேஷமா?
விசேஷம் ஒன்றும் இல்லக்கா. அந்த யானி இருக்குவா, இவரு யார்கிட்டயோ இருந்து ஒரு ஏசி ஒன்று வாங்கிட்டு வந்தார் பத்துக்கே மாப்பிள்ள. இதுக்கு மாட்டதுக்கு யானி இல்லக்கா, யானி இருக்குவா.
ஏனியா? நானும் ஏதோ பாடி சொல்ல வரியேன்னு நினைச்சேன். இன்னும் உள்ள இருக்கு, போய் எடு. அந்த அடுக்கல இருக்கல, அதுக்கு பக்கத்துல சரிச்சு வச்சிருப்ப, அதை எடுத்துக்கோ.
ஆ சரிக்கா.
கள்ளி வாயை திறக்கால பாருடி.
அவ துறக்கா துறக்கா வழியா போற, உன் வாயை பொத்திக்கிட்டு இரி. உன் வீட்டுல இருத்தி வச்சுக்கிட்டே அவளை வச்சு பாடு பேசுவா இவா. ஏ, அறிவே கிடையாதா கண்ணு உங்க அம்மைக்கு?
ஏன் மெதுவா தானே பேசி, இப்ப உங்களுக்கு என்ன? ஐயோ, சும்மா இருங்க ரெண்டு பேரும்.
ஏக்கா, எடுத்துட்டேன்.
ஆ வள்ளி, இந்த கம்பி ஏதோ ஒண்ணு விட்டு போயிருக்குன்னு சொன்னார் பத்துக்கோ, அது என்னன்னு பாத்துக்கோ. கீழே கீழே விழுந்துடாதீங்க சரியா? மெதுவா மெதுவா உடைக்காம கொண்டு வந்துரு, ரொம்ப நாளா பத்திரமா வச்சிருக்கேன்.
உடைக்க மாட்டேமுக்கா, பழைய ஏசிக்கா, அதை மாட்டிட்டு கொண்டு வந்திருக்கேன்.
சரி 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 சரி, வேற ஏதோ நினைச்சேன். சரி சரி, பாத்து மெதுவா.
ஆனா உங்க அம்மைக்கு வாய் நிக்காது. அவ தான் சொல்லல, வாய் வச்சுட்டு கொட்டஞ்சுக்கிட்டு வர, பேசாம இரியாமட்டி.
ஏடி, இவருக்கு என்னவா மட்டி? நீ வெளியில வேலைக்கு போலையா? ஏடி, கிளம்பு, வெளியே போ. ஒரு பாடு சொன்ன இருந்து ஒரு ராமாயணம் பாடிக்கிட்டு வம்பு குறந்துக்கிட்டு இருக்க, வெளியே போ மனுஷா. ஏமா பேசாம இருமா. எப்போ இது நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே போயிருந்தோம். எப்ப பாரு அடியும் தடியும் ஒரு இது வேண்டாமாச்சி. நான் சும்மா தான் இருக்கேன். அவர் தான் வாய் கொடுத்து வாய் கொடுத்து வம்ப கட்டிட்டு கிடக்காரு. ஒரு பாடு சொன்னா என்னன்னு கேட்கணும். இவர் நொய்யி நொய்யி நொய்யின்னு வந்தா சப்பா முடியலப்பா. ரெண்டு பேரும் எப்போ பாரு சண்டை போட்டுட்டே இருந்தேன்னா எப்படிம்மா? அம்மா, நெட்டவள்ளி டீச்சர் வீட்ல அப்பு மாமா ஃபாரின் போறாவலாம். நம்ம அப்பாவையும் தூத்துக்குடியில இருந்து வர சொல்லி ஃபாரினுக்கு போக சொல்லுமா. ஏடி, எவன் எங்க போனா எனக்கு என்னடி? சோழிய பார்த்துட்டு போறியா? அவ வீட்ல அப்படி நடக்குது, இவ வீட்ல இப்படி நடக்கும்னு வீட்டுக்கு கொண்டு வந்தேன்னு வை, எட்டி மிதிச்சிருவேன். அம்மா, அப்பு மாமா வரும்போது பாரின் முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வரும்ல அவிய பிள்ளைகளுக்கு. நம்ம அப்பாவையும் போக சொல்லுமா. ஆமா, போவாரு இப்போ. அவர் தூத்துக்குடியில வேலை பார்க்கறதே துபாயில வேலை பார்க்க மாதிரி படம் வைக்காரு டெய்லி போன் பண்ணும்போது. இதுல நான் அவரை அனுப்பி விடுவேன். ஏன் கிளம்பிட்டு கிடக்க போவட்டி எந்திரிச்சு. அப்பா மட்டும் பாரினுக்கு போச்சுன்னா எப்படி இருக்கும்? இந்த வாரம் ஊருக்கு வரும்ல, நான் சொல்லுவேன். நான் தான் சொல்லுவேன்ல, பக்கத்து ஊரு போனாலே பாம்பே போன மாதிரி படம் வைப்பாரு. இதுல தூத்துக்குடியில இருந்துட்டு துபாயில இருக்க மாதிரி சீனா போடுவாரு. இதுல அவரை நீ பாரினுக்கு அனுப்பி விட்டு வாயில எதுவும் அறுப்பு வாங்கிட்டு போயிடாத. சோழிய பார்த்துட்டு போயிரு.
ஏ அப்பு, இது என்ன ஏசி? புதுசா தானே வாங்கின?
ஆமாட்டி, ஏன் புது ஏசி தான். ஸ்டோர் ரூம்ல தொடக்கலாம இது பண்ணி வச்சிருப்பானோ போல, டெமோக்கு வச்சிருப்பானோல்ல, அது இது தொடக்காம இருந்திருக்கும், அதனால அப்படி இருக்கும்.
புது ஏசி இப்படியா இருக்கும்? வெள்ளை பெட்டில இருக்கும். இது எல்லாம் இது பழைய பண்டு மாடல்ல வாங்கிட்டு வந்திருக்க. பொய் சொல்லாத, உண்மையை சொல்லு.
ஏட்டி உண்மைக்கு தாமட்டி, யாமட்டி உயிர் எடுக்க?
எந்த ஆக்கர் கடையில வாங்கின?
அது இந்த பக்கத்து, ஐயோ ஏட்டி இல்லட்டி, ஐயோ.
படம் வச்சுட்டு கிடக்கு அப்பு. இங்க ஆள் வந்திருக்குன்னு சும்மா விடுதேன். ஆக்கர் கடையில உன்னை வாங்க சொன்னேன். நல்ல ஏசியா இஎம்ஐல போட்டுல வாங்க சொன்னேன். என்ன தப்பு வாங்கிட்டு வந்திருக்க நீ?
ஏட்டி இஎம்ஐ எல்லாம் போட்டு கெட்ட முடியாது டி, இருக்க பைசாக்கு வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பேசாம இரு, மாட்டுட்டு அழகா காத்து வரும், நல்ல காத்து வரும், செக் பண்ணி தான் வாங்கியிருக்கேன், பேசாம இரு.
இதை பார்த்தா காத்து வருக மாதிரியா இருக்கு. என்ன ஏசி நல்ல கண்டிஷன்ல இருக்குவா?
நல்ல கண்டிஷன் போலதான் இருக்கு. ஆனா ஒரு மாதிரி நாத்தம் அடிக்குவ. ஐயா உள்ள இருந்து தீ மொக்கவு. யா அப்ப தீ வருது ஏசில, எல்லாரும் வெளியே போங்க.
என்னாச்சு?
ஐயா தீ எட்டி எட்டி இடுப்புல வாட்டி.
வெளியே ஓடுமா ஏமா, வெளியே போய் அப்பு.
என்னாச்சுன்னே அணைக்க பாருங்க.
இரு இரு, ஒயர் எங்கேயாவது விட்டு கிடக்கான்னு பாத்துட்டு இருக்கேன். ஒரு சக்குல கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா. இதை இப்படி விட்டோம்னா வீடே வெடிச்சு போயிடும். நீ தண்ணி எடுத்துட்டு வா அப்பு.
ஏ ஆத்தாடி ஆத்தா, ஆக்கர் கடை ஐட்டம்னு வாங்கி எப்படியா பத்தி தண்ணி தண்ணி கக்கூசு சக்கு.
யாத்தி எம்மா எப்பா
அம்மா, அப்பா.
அப்பா வர வர வாட்டி எங்க ஓடுவோம்.
ஏன் வள்ளி, எதுக்கு இப்படி ஓடி வர? என்னது?
ஐயோ நான் என்னத்தன்னு சொல்லுவேன். புதுசா ஒரு ஏசி வாங்கி மாட்டினாரு. மாட்டின அன்னைக்கு என்ன தீப்பொறி கங்கா வந்தா நான் அணைச்சிட்டு கிடக்காவ. ஐயோ வெடிச்சு கிடிச்சு தொலைச்சிடக்கூடாது.
என்ன இப்படி சொல்லுத? ஐயோ, நான் இந்த பக்கத்தோடி போயிருதே. எடி மீனாட்சி, சுந்தராம்பா, எடி வள்ளி வீட்டுல தீ வந்துட்டான். என்னது, அணுகுண்டு வெடிச்சிட்டா?
வள்ளி வீடு, வள்ளி வீடு. ஆமா அணுகுண்டு.
எம்மா கொஞ்சம் அமைதியா இரு. யாவடி?
ஏன் வள்ளி வீட்டு பக்கம் போவாதியோ, அணுகுண்டாங்க வெடிச்சிட்டு போல.
எடி எடி மூத்தவள, உனக்கு கேட்டுவா? ஆமாம்மா எனக்கு கேட்டது. ஏ பியாதியில போனவள, எடி அணுகுண்டு வெடிச்சிட்டு இருந்தாவோ. எடி ஐயோ, இது இங்க இருந்து டி யானிபடி கொண்டு போனா என்னத்தையும் கொண்டு போய் எங்கன இடிச்சு வெடிச்சிட்டா. ஐயோ ஏடி, சரிதான், எந்திரிச்சு போய் பாப்போம். எந்திமா சவத்தை நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டாள. என்னத்தை இழுத்து வச்சிருக்காள. எம்மாடி, எனக்கு கை கால்லாம் உதறுவே. ஏடி, நீ வராதாங்கனே, என்னன்னு பாத்துட்டு வரேன். வெடிச்சிட்டு கிடிச்சிட்டு ஒரு போன மட்டும் நாச்சிக்கு இதெல்லாம் சொன்னாளா? ஐயோ எம்மா, எனக்கு நெஞ்சு வெடிச்சிரும் போல இருக்குவே. எம்மா, பதறாம போமா. எந்த வள்ளின்னு தெரியாதுல்ல, உனக்கு கொஞ்சம் பொறுமையா போய் எங்கனே கீழே விழுந்துறாத. ஏடி, ஊருக்குள்ள இவ மட்டும்தானே டி வள்ளி இருக்கா. ஏடி, இவ வீட்டுல வெடிச்சது கூட பரவாயில்ல, நம்ம வீட்டுல இருந்து டி யானிபடி எடுத்துட்டு போயிருக்கா. என்னத்தைய வம்பு கிம்பு இழுத்து விட்டு நம்மளையும் சேர்த்து பிடிச்சு கட்டி வச்சிடக்கூடாது. எம்மா, எனக்கு அது வேற ஒரு மாதிரி பயந்து பயந்து வருது. இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.